ஃப்ரெஞ்சு பேசிஸில் ஒரு டிஷ்ஷு, அதாவது பேன் கேக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த pan cake வந்து பார்த்தீங்கன்னா ஹனி போட்டு கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், மைதா ஆட் பண்ணி பண்ணுறது. ஸோ அந்த ரெசிபியை நான் சொல்கிறேன். சிறுதானியத்தில் எப்படி பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன், அதுக்கு நோட் பண்ணிக்கோங்கம்மா. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு கையளவுக்கு சோள மாவு, அதாவது கம்பு சோளம் இருக்கு இல்லைங்களா, கம்பு சோளம். ஸோ அந்த மாவு வந்து கம்பு மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, சோள மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு கையளவுக்கு கொஞ்சமாக ஒரு கையளவுக்கு மைதா ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் குக்கிங் சோடான்னு சொல்லக்கூடிய குக்கிங் சோடா வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பவுட்ரு சுகர், அதாவது சுகரை வந்து பவுட்ரு பண்ண சுகரை வந்துட்டு கொஞ்சமாக வந்து ஒரு 2-3 ஸ்பூன் அதில் போட்டுக்கோங்க. போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி அல்லது பால், அதாவது இது கோகோனட் மில்க் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நார்மல் பால் தான் இருக்குது அப்படின்னா ஒரு பாலை ஊற்றிட்டு லைட்டாக டைல்யூட் பண்ணுங்கள். ரொம்ப அது மாதிரி கரைச்சிடக்கூடாது. லைட்டாக பஜ்ஜி மாவு கரைப்பீங்க இல்லையா, ஸோ அந்த கன்சிஸ்டன்சியில் கரைக்கணும். கரைக்கும் போது வந்துட்டு அதில் முட்டை சேர்த்துக்கிறவங்க பாலை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை முட்டை நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னா நீங்கள் பால் மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். போட்டுட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுடுங்க. இதில் என்னென்ன போடுறீங்கன்னா கம்பு மாவு ஒரு 2 ஸ்பூனு, சோள மாவு 2 ஸ்பூனு, ஒரு கையளவுக்கு மைதா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறீங்க. கொஞ்சமாக பேக்கிங் பவுடர் போடுறீங்க, கொஞ்சம் பவுடர் சுகர் வந்து ஒரு 2 ஸ்பூன் போடுறீங்க. போட்டு நல்லா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி வைக்கிறீங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு பேட்டர் மாதிரி ரெடி ஆகும். ரெடி ஆனதுக்கப்புறம் வந்து ஒரு 10 நிமிஷம் தனியாக எடுத்து வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து நான்ஸ்டிக் பேனு அல்லது தோசைக்கல்லில் எண்ணெய் போடாதீங்க. மேக்ஸிமம் வந்து நான்ஸ்டிக் பேனில் போட்டிங்கன்னா எண்ணெய் போடாதீங்க. நார்மல் கல்லில் போட்டிங்கன்னா லைட்டாக கீ அல்லது பட்டர் போட்டுட்டு இந்த பேட்டரை வந்து எடுத்து லைக் தோசை ஊத்தாப்பம் போடுவீங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஊத்தாப்பம் மாதிரி போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சம் நட்ஸு, சாப்பிடு நட்ஸு இதெல்லாம் குழந்தைங்களுக்கு ட்ரை கிரேப்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கங்க. குழந்தைங்கன்னா கண்டிப்பான முறையில் ட்ரை கிரேப்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. ஸோ ட்ரை கிரேப்ஸ் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு மேலே டாப்பிங் போட்டுட்டு இந்த ஊத்தாப்பம் போட்டு திருப்புற மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் திருப்புற மாதிரி போட்டுட்டு நல்லா குக் பண்ணிவிட்டு எடுத்துட்டு மேலே வந்து கொஞ்சம் ஹனி ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பான முறையில் வித்தியாசமாக இருந்துச்சுமா, எங்கம்மா போய் இதெல்லாம் கற்றுக்கிட்டீங்கன்ற மாதிரி கண்டிப்பாக உங்கள்கிட்டே கேட்பாங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.